ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அவர் நாட்டை நல்லாட்சி செய்து வந்தாராம். ஒரு நாள் அரசவையில் ராஜா பேசிக் கொண்டிருந்த போது அந்த நாட்டின் குடியானவன் ஒருவன் ராஜாவை பார்க்க பரிசோடு வந்திருப்பதாக காவலாளியிடம் கூறினானாம். காவலாளி ராஜாவிடம் வந்து விஷயத்தை சொல்லி அனுமதி கேட்க ராஜாவும் குடியானவன் ராஜாவை பார்க்க அனுமதி கொடுத்தாராம். குடியானவன் அரசரிடம் சென்று, அரசே, உங்களுக்கு விலை மதிக்க முடியாத பரிசு ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன் என்று கூறினானாம். அரசர் என்ன பரிசு என்று கேட்க குடியானவன் ஒரு பறவையை எடுத்து கொடுத்தானாம். அரசே, இந்த பறவை என் தோட்டத்தில் மேய வந்தது. புதுவகை பறவையாக இருந்ததால் உங்களுக்கு கொண்டு வந்தேன் என்றும் கூறினானாம். அரசர் அந்த பறவையை பார்த்து மகிழ்ச்சியடைந்து நூறு பொற்காசுகளை கொண்டு வரச் செய்து அதை அந்த குடியானவனுக்கு கொடுத்தாராம். அந்த ஏழை குடியானவனும் மிக்க மகிழ்ச்சி அரசே என்று அரசரிடம் விடைபெற்று சென்றானாம். அன்று மாலை அரசி அரசரிடம், இந்த சாதாரண பறவைக்கு போய் நூறு பொற்காசுகளை கொடுத்து விட்டீர்களே மன்னா என்று வாதிட்டாராம். மேலும் குடியானவனை அழைத்து நூறு பொற்காசுகளை திரும்ப பெறுமாறும் கூறினாராம். அரசர் அரசியிடம் எப்படி கொடுத்த பொற்காசுகளை திரும்ப பெறுவது என்று கேட்க அதற்கு அரசி, மன்னா, அந்த குடியானவனை அழைத்து இது ஆண் பறவையா பெண் பறவையா என கேளுங்கள். அவன் ஆண் பறவை என்று கூறினால் பெண் பறவையாக இருந்தால் தான் எனக்கு வேண்டும் என்றும், அவனே பெண் பறவை என்று கூறினால் ஆண் பறவையாக இருந்தால் மட்டுமே எனக்கு வேண்டும் என்று கூறி பறவையை திரும்ப தந்துவிட்டு பொற்காசுகளை திரும்பத் தருமாறு கூறுங்கள் என்று கூறினாராம். அதன்படியே மன்னர் அடுத்த நாள் அந்த குடியானவனை அழைத்து வர சொன்னாராம். குடியானவன் வந்ததும் அரசி கூறியதைப் போலவே மன்னர் குடியானவனிடம், குடியானவனே, இது ஆண் பறவையா பெண் பறவையா என கேட்டாராம். அதற்கு குடியானவன், மன்னா, இது ஆணும் பெண்ணும் கலந்த அபூர்வ வகை பறவை. இந்த பறவை எங்கும் கிடைக்காது. அதனால் இந்த பறவை எங்கள் ராஜாவிடம்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணி உங்களிடம் கொண்டு வந்து கொடுத்தேன் என்றானாம். இப்போது ராஜா அகமகிழ்ந்து மேலும் நூறு பொற்காசுகளை எடுத்து வர சொன்னாராம். மன்னர் நூறு பொற்காசுகளை குடியானவனிடம் கொடுக்க முற்படும் போது அரசி மன்னரிடம் ரகசியமாக, வேண்டாம் மன்னா, கொடுக்காதீர்கள் என்று கூறினாராம்.
அரசி கூறிக்கொண்டிருக்கும் போது குடியானவன் நூறு பொற்காசுகளை மன்னரிடம் வாங்கிக் கொண்டிருந்தானாம். அப்போது அரசர் அரசி கூறியதற்கு செவி மடுத்ததால் நூறு பொற்காசில் ஒரு பொற்காசு தவறி கீழே விழுந்து உருண்டு ஓடியதாம். ஏழை குடியானவன் அந்த பொற்காசின் பின்னே ஓடிச் சென்று பொற்காசை எடுத்தானாம். அப்போது மன்னர், நான் தான் உனக்கு இருநூறு பொற்காசுகளை தந்துவிட்டேனே, ஒரு பொற்காசு போனால் என்ன, அதை ஏன் ஓடிச் சென்று எடுக்கிறாய் என்று கேட்டாராம். அதற்கு குடியானவன், மன்னா, பொற்காசில் உங்கள் உருவம் பொறிக்கப்பட்டிருக்கும். அதை யாராவது தவறி மிதித்து விட்டால் என்ன செய்வது? அதனால் தான் ஓடிச் சென்று அந்த பொற்காசை எடுத்தேன் என்று கூறினானாம். இப்போது குடியானவன் கூறியதை கேட்டு மகிழ்ந்த மன்னர் மேலும் நூறு பொற்காசுகளை கொண்டு வரச் செய்து அதையும் குடியானவனுக்கு கொடுத்தாராம். குடியானவன் ரொம்ப சந்தோஷமாக வீட்டிற்கு சென்றானாம். குடியானவன் பறவை பரிசளித்ததற்கு மன்னர் நூறு பொற்காசுகளை கொடுத்தார். அதற்கு அரசி பேசாமல் இருந்திருந்தால் நூறு பொற்காசோடு போயிருக்கும். அரசி பொற்காசை திரும்ப பெற கூறி குடியானவன் மேலும் நூறு பொற்காசை பெற்றான். இப்போதாவது அரசி பேசாமல் இருந்திருக்கலாம். பொற்காசை கொடுக்காதீர்கள் என மன்னரிடம் அரசி கூற பொற்காசு தவறி கீழே விழுந்தது. அதை எடுத்து அதற்கு ஒரு காரணத்தையும் கூறி மேலும் நூறு பொற்காசை குடியானவன் பெற்றுக்கொண்டான். இதுபோலத்தான் நம் வாழ்விலும் நாம் பேச வேண்டிய இடத்தில்தான் பேச வேண்டும். அப்படி இல்லாமல் அதிகம் பேசினால் இழப்பு நமக்குத்தான் ஏற்படும்ங்கிற உண்மையத்தான் இந்த கதை விளக்குது.